ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ வந்து ஒரு விற்பனைக்கு ஆன ஒரு வீடியோ பதிவு நண்பர்களே. இப்போ நம்மள்கிட்ட வந்து காக்டெயில் வந்து விற்பனைக்கு இருக்குது. அதாவது யார்கிட்ட இருக்குன்னா, நம்மளுடைய சேனலுடைய சப்ஸ்கிரைபர் விஜய்ன்ற ஒரு நண்பர்கிட்ட வந்து ஏராளமான காக்டெயில் நிறைய வச்சுருக்கிறாரு. விழுப்புரத்தில் இந்த காக்டெயில் எல்லாமே இருக்குது. விழுப்புரத்தை சுற்றி உள்ள நண்பர்கள் இருந்தீங்கன்னா அவருக்கு இந்த கார்னரில் வந்து நான் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அவருக்கு ஃபோன் போட்டு நீங்கள் முழுமையான தகவலை கேட்டுக்கோங்க நண்பர்களே. அவர்கிட்ட என்ன வகையான காக்டெயில் இருக்குன்னா, லூட்டினோ இருக்குது, அல்பினோ இருக்குது, கிரே கலர் இருக்குது, ஃபான் இருக்குது, ரெட் ஐ இருக்குது. இது மாதிரி ஏராளமான வெரைட்டிஸ் எல்லாமே ஜோடி ஜோடியாக இருக்குது. எல்லாமே முட்டை வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அவர் வந்து ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக கொடுக்குறாரு நண்பர்களே. இப்போ நம்ம வந்து ஒரு காக்டெயில் நம்ம வெளியே ஒரு பேராக எடுத்தால், ஜோடியாக எடுத்தால் கிட்டத்தட்ட அந்த காக்டெயிலுடைய விலை வந்து 3500 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய்க்கு வரைக்கும் இப்போதைக்கு உள்ள ஸ்டாக் இருக்குது. கொஞ்சம் யூனிக்கான வெரைட்டி ஃபுல் ஒயிட் இந்த மாதிரி எடுத்தோம்னா 5000 ரூபா வரைக்கும் கூட போகுது. ஆனால் அவர் வந்து ரொம்ப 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 சீப்பாக கொடுக்குறாரு. ஒரு சில காரணங்கள்னால அவர் வந்து ரொம்ப விலை கம்மியாக கொடுக்குறாரு நண்பர்களே. ஆக நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும், நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு விற்பனை சம்பந்தமான வீடியோ இது வரைக்கும் நம்ம போட்டது இல்லை. நம்ம நண்பர் வந்து நம்மளுடைய சேனலுடைய சப்ஸ்கிரைபர் வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு தேவைக்காக அந்த காக்டெயில் எல்லாத்தையுமே பாசமாக வளர்த்த காக்டெயிலை ஃபுல்லாக இப்போ அவர் விற்பனைக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது. விற்பனைக்கு பெரிய லெவலில் லாபம் இல்லாமல் சின்ன லாபத்தில் கொடுக்குறாரு. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து அந்த நண்பருக்கு நீங்கள் ஃபோன் போட்டு நீங்கள் கேட்டுக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் வேண்டாலும் பண்ணி கொடுப்பாரு. வேணுங்கிற நண்பர்கள் விழுப்புரத்தை சுற்றியுள்ள நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அவர்கிட்ட வந்து நேரடியாக நீங்கள் விசிட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கிறலாம். நல்ல தரமாக ப்ரீடிங் பண்ணக்கூடிய செட்டு தான் வச்சுருக்கிறாரு. நீங்கள் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. நேரடியாக நீங்கள் போய் பார்த்து விசிட் பண்ணி உங்களுக்கு என்ன கலர் வேணும், எந்த இதில் ஆண் வேணும், எந்த இதில் ஃபீமேல் வேணும் அப்படின்றத நீங்களே சூஸ் பண்ணிக்கிறலாம். கிட்டத்தட்ட 15-20க்கு மேற்பட்ட ஜோடிகள் அவர் வச்சுருக்கிறாரு. உங்களுக்கு பிடித்தமான ஜோடியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறலாம் நண்பர்களே. அதே போன்ற நண்பர்களே, இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த இது உங்களுக்கு அவர் கொடுக்குறாப்புல. ஒரு 15-20 பேர்கிட்ட வச்சுருக்கிறாப்புல. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். வேகமாக முன்பதிவு செஞ்சு வாங்கிக்கிங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக என்கிட்ட சொன்னார். நான் விலையை இதில் பதிவு செய்யலை. வேணுங்கிற நண்பர்கள் வந்து ஃபோன் போட்டு அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க. விலை ரொம்ப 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 சீப்பு. கடையில் நீங்கள் வாங்குறத காட்டியும் பாதிக்கு பாதி கம்மியான விலை சொல்கிறார் அவர். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒர்த்தான ஒரு பொருளை தான் நீங்கள் வாங்குவீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது நண்பர்களே. கண்டிப்பாக நம்ம சேனல்லேருந்து நம்பரை எடுத்து ஃபோன் போட்டேன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா பண்ணி கொடுப்பாப்புல. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது நண்பர்களே.
வேணுங்கிற நண்பர்கள் கண்டிப்பாக ஃபோன் போடுங்க. அதே போன்று நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் Yas making.